Vikravandi இடைத்தேர்தலில் வந்து மும்முனைய போட்டியா போயிட்டு இருக்கு. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நிக்கல. இப்ப அதிமுக ஓட்டு யாருக்கு போகும்?
திமுக தான்.
நான் அண்ணா திமுக.
அண்ணா திமுக.
பக்கா அண்ணா திமுக. திமுக தான் ஜெயிக்கும்.
திமுகவுக்கு போகலாம் பாதி, பாமக பாதி போகலாம்.
ஏன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நம்ம எதையும் சொல்ல முடியாது.
பிரிஞ்சு தான் விழுவும்.
ஆனா வந்து மாம்பழத்துக்கு ஒரு ஓட்டு கூட போகாது.
அந்த மாம்பழம் கீம்பழம் அதெல்லாம் இது கிடையாது.
நோட்டாவுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஏங்க இப்ப எடப்பாடி அவர்கள் இப்ப நிக்கலனால வெறுப்பு?
ஆமாங்க, எங்க கட்சி நிக்கல, நாங்க திமுக தான் ஓட்டு.
அதிமுக ஓட்டு போறாம வந்து மறைமுகமாக செயல்படுறாங்க.
ஊர்ல ஒற்றுப்பட்டு இது திமுக தான்ற மாதிரி முடிவாக இருக்குது.
திமுகவுக்கு தான் போட்டாகணும், வேற வழி கிடையாது.
திமுகவுக்கு தான் போட்டா.
ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்துச்சுன்னா கண்டிப்பா விஜய் சார் தான் சார்.
அதிமுக ஓட்டு திமுக தான் விழும், நாங்கள் எதிர்பார்க்குறோம், விழும். திமுக தான் ஜெயிக்கும்.
கட்டாளக்காரன் பூரா சூரியன் தான் ஓட்டு போடும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில தான் இருக்கோம். அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இன்னைக்கு தமிழகத்துல பேசும் பொருளா இருக்குது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான். அதாவது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர் இறப்பிற்கு பிறகு இந்த இடைத்தேர்தல் நடக்குது. கிட்டத்தட்ட மும்முனை போட்டியா, அதாவது திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி. முன்னாடியே பாத்தீங்கன்னா அதிமுக வந்து நாங்க போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுங்கிட்டாங்க. இப்ப இதுல மும்முனை போட்டியில அதிமுக ஓட்டு யாருக்கு? ஏன்னா கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக தான் இங்க மெஜாரிட்டியா ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. அதை இந்த முறை போட்டி இல்லைங்கிறதுனால இப்ப அதிமுக ஓட்டு எந்த கட்சிக்கு போகும்? அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு போகுமா, இல்ல வந்து பாமகவுக்கு போகுமா, இல்ல திமுகவுக்கே போகுமா அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து மும்முனைய போட்டியா போயிட்டு இருக்கு. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நிக்கல. இப்ப அதிமுக ஓட்டு யாருக்கு போகும்?
திமுக தான்.
நான் அண்ணா திமுக.
அண்ணா திமுக.
பக்கா அண்ணா திமுக. திமுக தான் ஜெயிக்கும்.
ஏன் என்ன காரணம்?
2 தொகுதி.
இல்ல ஏன் அண்ணா திமுக?
நாங்க பூரா பேரும் அதுக்கு தான் போடுவோம், வேற எதுக்கும் போட மாட்டோம். மாமரத்துக்கும் போட மாட்டோம். இன்னொரு யாரையா நிற்கிறான் அதுக்கு எதுக்குமே போட மாட்டோம்.
நாம் தமிழர் மைக் சின்ன.
சூரியத்துக்கு தான் ஓட்டு.
சூரியக்கு தான் ஓட்டு.
ஆமா.
நோட்டாவுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
பிரிஞ்சு தான் போகும், அதாவது பிரிஞ்சு தான் போகும்.
அதான் யாருக்கு போவோம்?
அதாவது டிஎம்கேவுக்கு போகலாம் பாதி, பாமக பாதி போகலாம்.
பாமக போகலாம்.
ஏன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நம்ம எதையும் சொல்ல முடியாது.
திமுக தான்.
பிரிஞ்சு தான் விழுவும்.
அந்த மாம்பழம் கீம்பழம் அதெல்லாம் இது கிடையாது. கட்டாளக்காரன் பூரா சூரியன் தான் ஓட்டு போடும்.
ஓ.
ஆனா வந்து மாம்பழத்துக்கு ஒரு ஓட்டு கூட போகாது.
ஏங்க இப்ப எடப்பாடி அவர்கள் இப்ப நிக்கலனால வெறுப்பு?
ஆமாங்க, எங்க கட்சி நிக்கல, நாங்க திமுக தான் ஓட்டு.
திமுக தான் ஓட்டு.
அதிமுக சுத்தமா நிக்கல.
ஆமா.
நிக்காததுனால திமுகவுக்கு தான். அதிமுக நின்னா நாங்க அதிமுகவுக்கு தான் போடுவோம்.
ஓ.
அது நிக்கல.
இப்ப அதிமுக ஓட்டு பாமகவுக்கு போகாதா? நாம் தமிழர் கட்சிக்கு போகாதா?
போகாது. அதுல ஒரு சிலது போகும்.
அதிமுக ஓட்டு பூராமே வந்து மறைமுகமாக செயல்படுறாங்க.
இது மறைமுகமாக செயல்படுறாங்க. இந்த வெளிப்படையாக வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஜெயிக்கிறதுன்னா திமுக தான் ஜெயிக்கும். அதையும் நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல.
திமுக.
திமுக தான். என்ன சடனா அப்படி சொல்றீங்களே, திமுகவுக்கு தானே?
ஆமாம், திமுக தான்.
என்ன காரணம்? பாமக போவாதா? நாம் தமிழருக்கு போவாதா?
போகாது.
ஏன்?
இது எங்கள் பஞ்சாயத்தில் வந்து ஒரு 2 கிராமம் வந்து கரெக்டாக திமுக தான்.
ஃபுல்லா?
ஆமாம்.
ஓ,
இதை திமுக தான் ஜெயிக்கும். இதை நான் வந்து ஏற்றுக்கிறேன்.
திமுக தான் போவோம்.
ஏன், என்ன காரணம்?
இப்போ மெயின் கவர்மெண்ட் வந்து அந்த திமுக இருக்குது. அண்ணா திமுக யாரும் நிற்கலை இங்கே. அந்த நம்ம அதுக்காக தான் ஓட்டு மாறிடும். இப்போ வந்து இங்கே நின்னா தான் ஓட்டு வரும். யாருமே நிற்கவே இல்லை. கூட்டணி இருந்தது ஃபஸ்ட்டு அந்த bjp கூட, அந்த நம்ம அண்ணா திமுகக்கு அது முடிஞ்சிச்சு. அதை இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் எவனும் கூட்டணி இல்லை.
ஆமா,
அதுக்காக ஓட்டை வந்து பிரிச்சிடும். அது அதுக்காக இல்லை, வாய்ப்பு இல்லை.
பிடிச்சிருவாங்க.
டிஎம் ஃபஸ்ட்டு சீட்டு வந்து dmk தான் இருந்தது, அது எம்எல்ஏ சீட்டு. இப்போ dmk தான் வரப்போகுது.
வரப்போகுது.
அதான் காரணம்.
அதிமுகவோட திமுக தான் வரப்போகுது.
அதான் dmk தான் வரும்.
இந்திய குடியரசு கட்சிக்கும் ஓட்டு இல்லை, பாமகவுக்கும் இல்லை. அந்த அதான் அந்த இவர் வராரு சீமான், அதுக்கும் இல்லை.
சீமான்,
இல்லைன்ற மாதிரி இப்போ ஊரில் ஒட்டுப்பட்டு இது திமுக தான்ற மாதிரி முடிவாக இருக்குது.
இல்ல என்ன காரணம் முடிவு பண்ணீங்க திமுக தான் ஓட்டு போடணும்னு?
என்ன காரணம்னா அண்ணா திமுக இல்லாத காரணம் தான், வேற ஒரு காரணமே கிடையாது.
வேற ஒண்ணும் கிடையாது. திமுக வேற ஒண்ணு திமுக போட வேண்டிய காரணம் கிடையாது.
இல்லை, ஒரு காரணமே இல்லை, இதுதான் காரணம். எங்கே போடுறது? நம்ம தெருவில் போய் போடுறது.
தமிழக வெற்றி கழகம் இருந்தா கண்டிப்பா விஜய் சாருக்கு தாங்க சார் போவோம் அந்த ஓட்டு. அந்த இது இல்லாத வாசி அப்புறம் என்ன சார் பண்றது? அப்புறம் திமுகவுக்கு தான் போட்டாகணும், வேற வழி கிடையாதுங்க.
திமுகவுக்கு தான் போட்டாகணும்.
ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்துச்சுன்னா கண்டிப்பா விஜய் சாருக்கு தான் சார்.
அப்ப விஜய் வந்தாருன்னா ஓட்டு பிரியும்.
ம். கண்டிப்பா பிரியும்.
முதலமைச்சரே வந்து நம்ம dmk ஆளு, ஒரு சீட்டு வாங்கி என்ன போட போறாங்க அதிமுக? அதுக்காக வராது, எனக்கு தெரியல, வராதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, நன்றி. இல்ல என்ன காரணம் அந்த அளவு செஞ்சிருக்காரா? இல்ல வந்து நீங்களா ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்ல எல்லா திமுக தான் போடணும்?
பிளான் கிடையாது. பிளான் வந்து நீங்கள் இந்த வீடியோக்காரங்க போகிறது தான் பிளான். நாங்கள் வந்து அப்படி இல்லை, கரெக்டாக தான் இருப்போம்.
நீங்க
எங்கள் ஆளே நிற்கலைங்களா? ஏங்க நாங்கள் ஒரு இடம் கூட வரலங்க. அதனால இப்போ வந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் நிற்கலை நாங்கள் யாரும். அதனால திமுக தான் ஓட்டு.
ஆனா பாமகல பாத்தீங்கன்னா இப்ப முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போட்டோவை தான் வச்சு பயன்படுத்துறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படிங்கும்போது அதிமுக கவரத்துக்கான ஐடியா பண்றாங்களே எப்படி?
ஆமாம், கொஞ்சம் கவரப்பாகும். ஆனால் இப்போ இருக்கிற லெவலுக்கு சூரியன் ஜெயிக்கிற லெவலில் மாதிரி தெரியுது.
அப்படிங்களா? என்ன காரணம்?
ஆமாம், சூரியன் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. அதான் அந்த சொல்ல செஞ்சுக்கிறாங்க, அதை சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
எந்த நம்பிக்கையில சொல்றீங்க ஓட்டு போகாதுன்னு?
எந்த நம்பிக்கைன்னா ஜாதி வாரி கணக்கு ஏன் எடுத்தார் அவரு? anbumani ன்னு சொல்கிறேன், அவங்க அப்பாவும் சொல்கிறேன்.
ஜாதி அவங்களுக்கு அதிகமாக வருது, எஸ்ஐ மக்கள்லாம் வந்து கம்மின்னு, எங்களுது தான் 45% இருக்குது, இவங்களது கம்மி, அதனால ஜாதி வெறி கணக்கு எடுடான்னு யார் anbumani. அதனால இந்த பாமர மக்கள் என்ன பண்ணுது, எஸ்சியில் இருக்கிறவங்க நம்மளை வந்து கீழே இருக்கிறாங்க. நம்ம ஜாதியை ஊருக்கு ஊர் நிறைய ஊரில் காலனி இல்லாத ஊர் இருக்குது. அதனால எங்களுது அதிகம்னு அவன் சொல்கிறான். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா எங்களுது தான் அதிகம்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ ஜாதி வாரி கணக்கு எடு, உனக்கு ஓட்டு போட மாட்டோம்.
ஓ ஓ, ஜாதியை பத்தி பேசுனால அவருக்கு பாமக ஓட்டு கிடையாதுங்கிறீங்க
இதுதான் கிடையாது அப்படின்னு தான் நான் மட்டும் சொல்ல, மக்கள் அனைவரும் சொல்கிறாங்க.
சொல்றாங்க. அப்ப திமுக தான் ஜெயிக்கும்.
அது உறுதியாக சொல்ல முடியும்.
அவங்க அந்த அளவுக்கு இன்னும் ஜனங்கள்ட்ட கவர் ஆகல. அதான் பாமக.
பாமக. ஆனா இப்ப நீங்க அதிமுக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போட்டோம்னா காமிச்சு நீங்க ஓட்டு கேட்டு இருக்காருல்ல anbumani, அப்படிங்கும்போது அதிமுக ஓட்டை கவர்றதுக்காண்டி தானே கேட்கிறாரு.
அவங்க
அப்படிங்கும்போது உழுவாத அப்படி
அப்படி இருந்தாலுங்க அதிகபட்சம் அவங்க வந்து திமுக தான் விழுங்க இந்த ஏரியாவில் பொறுத்தவரையும்.
அதிமுக ஓட்டு திமுக தான் விழும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், விழும்.
விழும்.
திமுக தான் ஜெயிக்கும், திமுக தான் வெற்றி.
ஓகே,
பாமக ஒரு ஓட்டு வராது.
ஏன், என்ன காரணம்?
காரணக்கா இங்க இருக்கிற அந்த மக்கள், இங்க இருக்கிற அந்த ஜாதி அந்த ஒண்ணு கூட கிடையாதுங்க. இங்க இருக்கிறதுல உடையாரு, திராவிடர் இவங்க தாங்க. மற்ற யாருங்க வன்னியர் இல்லைங்க. அதால வந்து ஓட்டு வராது.
ஓட்டு வராது.
அதான் கும்பலாம் சேர்ந்து போச்சு. குப்பை காற்றுல அடிச்சு குப்பையை ஒன்றா கொண்டாந்து சேர்த்துட்டாங்களே திமுகவில் அனைத்து பேரும். இப்போ அதிமுகவில் இருந்தவங்க பூரா இதில் தான் இப்போ பல்ட்டி அடிச்சாச்சு. ஏன்னா வந்து அதில் வந்து ஆதாரம் இல்லாத ஆகிப்போச்சு.
எதுல?
அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் வந்து போட்டி போட்டுக்கின்னு தினகரன், பன்னீர்செல்வம், எடப்பாடி இப்படின்ற ஒரு 3 பேரும் இதில் வந்து கொழுறுபடி ஆகிப்போச்சு. நீ நானானு இவங்களுக்குள்ளவ, அதனால் அது பெண்ணிகள் நின்று போச்சு. அதுவும் காரணமாக தான். சரி, இது வந்து இதில் இருந்தவங்க பூராவை அமைப்பில் இருந்தவங்க எல்லாமே திணற ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணிக்குள்ளே இறங்கி தவிக்கிற மாதிரி. சரி, ஒன்றா இதில் தான் போகுது, நம்ம ஓட்டை இதில் தான் போடுவோம், போடுறதுக்கு தான் இடமே இல்லாத ஆகிப்போச்சே அப்படின்னு ஒட்டு மொத்தமாக கருத்து கணிப்பு இதில் தான் போடுறதுக்குறாங்க எல்லாம் பொதுமக்கள், அதிமுக உள்பட அதில் இருந்த நிர்வாகி உள்பட பொதுமக்கள் உள்பட இதில் போடுறதுக்கு தான் இப்போ எல்லா அபிப்பிராயம் இருக்குது.
யாரு? திமுகவுக்கா? திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு.
திமுகவுக்கு ஓட்டு போட இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் இது இப்படியேவா நீடோடி இருக்கும், மாறும். மாறும்போது அதிமுக தான் முன்னணி வரும்.
இல்லப்பா, அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி அவர்கள்
நின்று இருந்தாருன்னா அது எங்களுக்கு
ஏன் நிக்கல, என்ன காரணம்?
எங்க ஒரு இடம் கூட வரல நாங்கள்.
அப்ப ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லி நிக்கல.
ஆமாங்க, இது உண்மை.
உங்களுக்கு கோவம் இல்லையா?
ஏன்னா வெறுப்பு விவகாரம் எல்லாமே இருக்குது.
எதிர்கட்சியா இருந்துகிட்டு
அதனால வந்து நம்ம எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அதிமுக ஓட்டு திமுகவுக்கு தான்.
ஆமாம், இது உண்மை.
இப்ப நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அவங்களுக்கு எப்படி ஒரு லேடி நிக்கிறாங்க, அவங்களுக்கு இப்போ ஓட்டு போட வாய்ப்பு இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா இதே ஏரியா பொண்ணுதான் அது.
ஆமாம், ஆண்களும் வாய்ப்பு இல்லைங்க.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை.
திமுக தான்.
திமுக தாங்க.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. பாமக வர வாய்ப்பு இல்லை.
இப்போ நம்ம கவர்மெண்ட்டே வந்து dmk கவர்மெண்ட் இருக்குன்னா அது அண்ணா திமுக ஒரு சீட்டு வாங்கி என்ன பண்ண போறோம்?
ஸோ இப்போ இந்த தொகுதியை பொறுத்தவரை யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? செல்வாக்கு யாருக்கு அதிகமா இருக்கு?
திமுக.
திமுகவுக்கு தான்.
சூரியன் தான் மெயினாக இருக்குது.
சூரியன் தான் மெயினா இருக்கு. சூரியன் தான் ஜெயிக்கும்.
ஆமாம்.
முக்கியமாக இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தோன்னா திமுக வெற்றி பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
இல்ல, இப்ப என்ன காரணத்துக்காக திமுக ஓட்டு போறீங்க?
என்ன காரணம், இந்த போக்குவரத்து, கல்வித்துறை, இது கல்வி உதவி, சில இந்த திருமண உதவி, இதெல்லாம் சிலது.
இதெல்லாம் அந்த ஊருக்கு வந்திருக்கு.
ஆ, வருது.
ஓ, அதனால ஓட்டு போறீங்க.
ஆமாம்.
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
இந்த ஊரை பொறுத்தவரையிலும் இப்போ இருக்கிற பொசிஷன் வந்து திமுகவுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
வாய்ப்பு அதிகமா இருக்கு. திமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
இந்த மகளிர்ன்றது எல்லாம் ரொம்ப செலவு கொடுத்துறாங்க, பஸ்ஸு வசதி அதெல்லாம். மகளிர் எல்லாமே 100% மாறுங்க. திமுக தான் போடுங்க.
திமுக தான் போகுது.
ஆமாம்.
பணத்துக்காக ஓட்டு போடல, பணத்துக்கு போடுறோம்.
எந்த கோணத்துக்கு?
பொம்பளைங்களுக்கு பெரிய பஸ்ஸு ஸ்டாலின் கொடுத்துக்கிறது. அதனால வந்து எங்கள் தீர்மானம் நிற்கிறான் வந்து எங்கள் ஜாதிக்காரன். அதனால வந்து திமுக தான் ஓட்டு.
திமுக தான் ஓட்டு.
கன்ஃபார்ம்.
அந்த அளவு நல்லா செஞ்சிருக்காங்களா?
செய்யறதுக்கு இல்லைங்க, நாங்கள் தான் நிற்கலையே, நாங்கள் ஒரு இடம் கூட வரலையே. அதனால எங்களுக்கு வந்து அசிங்கமாகி போச்சு.
திமுக ஆட்சி நல்லா இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் நல்லாவே செய்கிறார் மக்களுக்கு. இலவச பஸ்ஸு, மகளிர் திட்டம், மகளிருக்கு 1000 ரூபாய். அதனால் ஸ்டாலின் அவர்களை மக்களுக்கு எல்லாமே நல்லதாக செய்கிறாரு. அதனால் அதிமுக நிற்காட்டெல்லாம் திமுக தான் எல்லாருமே ஓட்டுன்னு ஒரு ஒட்டுமொத்த முடிவு, மக்களோட முடிவு எதிர்பார்க்கிறோம். அப்படி தான் இருக்கும். தளபதி அவர்கள் தான் ஜெயிப்பார். உதயசூரியன் தான் வெற்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.